வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் யாழ் மாவட்டம். யாழ் மாவட்டத்தில் வந்து மாவட்டபுரம் ஒரிஜினலாக வந்து கீரிமலை என்ற சரியான இடத்துல கீரிமலையில் வந்து ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். முப்பத்தி நாலு ஆண்டுகளாக இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்த ஆலயம் வந்து விடுவிக்கப்பட்டது. அண்மையில் வந்து பல ஊடகங்களில் வந்திருந்தது. இருந்தாலும் நான் ஏற்கனவே சொல்றதை போல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கணும். எங்களையும் வந்து கனடா, லண்டன், கனடா, ஜெர்மனில் உள்ள ஆட்கள் வந்து கேட்டிருந்தவ. எங்களோட சனலுக்கூடாக வந்து இந்த ஆலயத்தை பார்க்கணும். அதுக்கு எங்களுடைய சனலுக்கு புதுசாக வர்ற உறவுகள் எங்களோட சனலை நீங்கள் என்ன செய்யணும்னா சப்ஸ்கிரைப் செய்யணும். ஏனென்றா நான் அதாவது வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து முள்ளியவள ஊற்றங்கர பிள்ளையாருடைய அதி உலக அதிசயம் என்று நாங்கள் அந்த நீரூற்று கிணத்தை நாங்கள் போட்டு நாங்கள் அதில் பதிமூவாயிரம் பேர் வந்து நீங்கள் பதிமூன்று கே ஓடி இருக்கு. அதே போல பெருவாரியான ஒரு ஆதரவை நீங்கள் தர்ற பொழுது எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அந்த வகையில தான் நாங்கள் இன்றைக்கு கீரிமலையில வந்து ஆஹ் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா ஸ்ரீ நாராயண சுவாமிகள் ஆலயம் என்றது வந்து இப்போது உள்ள ஆட்கள் அதை பயன்படுத்தினோம். ஆஹ் இது வந்து பூர்வீக காலமாக பூர்வீக காலங்கள்ல வந்து அழைக்கப்பட்ட இன்னும் ஒரு பெயர் இருக்கு. என்னன்னு சொன்னா ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமந்த் நாராயண சுவாமிகள் தேவஸ்தானம். அதாவது வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேதமன் நாராயண சுவாமிகள் தேவஸ்தானம் வந்து இந்த கீரிமலை பகுதியில இருக்குது. அண்மையில வந்து விடுவிக்கப்பட்ட படையினரால் விடுவிக்கப்பட்ட ஒரு ஆலயம்தான். இந்த வகையில வந்து நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பூர்வீகமாக வணங்கப்பட்ட சந்ததி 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 சந்ததியாக வந்து ஆண்டு வந்த ஒரு ஆலயம் இன்றைக்கு முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிற்பாடு முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிற்பாடு வந்து இந்த ஆலயம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. இதுல எங்களால வந்து எங்கட காணொலியில வந்து எங்களால தரக்கூடிய விடயங்கள் ஆலயத்திலும் சில ஆலயம் சார்ந்தவர்கள் நிற்கிறார்கள். ஆஹ் அந்த வகையில எங்கள் எங்களுடைய மக்களுக்கு இங்க இருக்கிற என்னென்ன விடயங்கள் இருக்குதுன்றதை வந்து சுவாரஸ்யமா தர்றதுக்கு இருக்கிறோம். எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஒரு முடிந்த வரை நீங்கள் ஆதரவு தந்து எங்களை ஊக்குவிக்க வேணும். ஏன்னா நாங்கள் இப்ப ரெண்டு வருடங்கள் கடந்து வந்து ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய காணொலியை நாங்கள் கொண்டு போறோம். ஆனா எங்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் நீங்கள் எங்களுடைய சேனலை பார்க்கிறீர்கள், நல்ல அபிப்பிராயங்கள் எழுதுறீங்கள். அந்த வகையில இன்றைக்கு வந்து இந்த ஆலயத்தினுடைய வளாகத்துக்குள்ள வந்து நாங்கள் சொல்றோம். இங்க இரு மரங்களும் வந்து ஆஹ் குளிர்ச்சியா இருக்குது. ஆஹ் இந்திய நாமின காலத்துல இருந்த இப்பிலி இப்பிலி அரச மரங்கள், அதே போல இங்க அருகில வேப்ப மரங்கள், ஆஹ் அருகில வந்து இராணுவ காவலரங்கள் இருக்குது. அதுக்குள்ள நாங்கள் போயிலாது. அதுவும் வந்து பக்கத்துல உள்ள ஒரு டாக்டர்கிட்ட வீடுன்னு சொல்லப்படுது. நாங்கள் ஆலயத்துக்குள்ள போய் என்னென்ன விடயங்கள் இருக்குதுன்றதை நாங்கள் கேட்டறிவோம். என்னன்னு சொன்னா இப்ப இப்படித்தானே இப்ப முப்பத்தி நாலு ஆண்டுகள் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஆண்டுகள் வந்து இந்த ஆலயம் விடுவிக்கப்படாம இருக்கிற பொழுது இந்த மக்களுடைய வணக்கங்கள் அவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. அப்ப முப்பத்தி நாலு ஆண்டுகள்னா மூன்று தசாப்தத்துக்கு மேலாக இந்த மக்கள் வந்து இந்த கீரிமலையில உள்ள ஸ்ரீதேவி பூதேவி இந்த ஆலயத்துல வந்து வணக்கத்தை செலுத்தியல் என்றதான். இதுல ஒரு ஆஹ் பாதை ஒன்றுக்கு நேரு அங்கால கடற்கரை இருக்கு. கடற்கரையில மிக இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு சொன்னா ஏற்கனவே வந்து பலராலும் விமர்சிக்கப்பட்டு பலராலும் பேசப்பட்ட ஒரு விடயம்தான் ஜனாதிபதி மாளிகை. ஜனாதிபதி மாளிகைக்கு இப்படி பல பாகங்கள்லயும் வந்து ஜனாதிபதி மாளிகை மாளிகைக்குரிய காவலரன் தோற்றங்கள் காட்டப்பட்டிருக்கு. நாங்கள் இப்ப அந்த ஆலயத்தினுடைய வளாகத்துக்குள்ள வந்திருக்கிறோம். அங்க போவோம். அங்கேயும் ஒரு ஒரு இராணுவ வீரரா வந்து நேவி ஒருத்தர் வந்து கடமையில இருக்கிறார் போல இருக்குது. காணிக்குள்ள கிணறுகள் எல்லாம் இருக்கு. பல சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கு. பல சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்குது. இந்த வகையில தான் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமந்த் நாராயண சுவாமிகள் தேவஸ்தானத்தினுடைய வளாகத்துக்குள்ள நாங்கள் இப்பொழுது வந்துட்டோம். இதுல வந்து யுத்தம் நீண்ட காலமாக இடம்பெற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆயுத போராட்டங்கள் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு பகுதி பகுதியாக வந்து ஜனாதிபதிகள் முடிஞ்சு எட்டாவது ஜனாதிபதியாக வந்து இப்ப ஒன்பதாவது ஜனாதிபதி ஒன்பதாவது ஜனாதிபதி வந்துதான் இன்றைக்கு வந்து முப்பத்தி நாலு ஆண்டுகளாக இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்த ஒரு பிரதேசம். இன்றைக்கும் சில பகுதிகள் இருக்கு. அந்த இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்த ஒரு பிரதேசத்தினுடைய ஆலயத்தை தான் விடுவிச்சிருக்கிறார். தான் நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு காணொலி மூலம் காட்டு உறவுகளை இப்ப நாங்கள் வந்துட்டோம். ஆலயத்தினுடைய உபதலைவரை சந்திக்க போறோம். உபதலைவரை சந்திச்சாச்சு. அப்ப இந்த வகையில அண்ணன் கேட்போம். அண்ணன் உங்களுக்கு என்ன பேர்?
என்ன கணேசலிங்கம்.
ஆஹ் என்ன பொறுப்பா இருக்கிறீங்க?
நான் இப்ப இந்த ஸ்ரீமன்னாராயண தேவதானந்த பரிபாலன சபையில உபதலைவராக இருக்கிறேன்.
ஆஹ் இந்த ஆலயத்தினுடைய உபதலைவராக இருக்கிறீர்கள்.
உபதலைவர் பரிபாலன சபை.
ஆஹ் எவ்வளவு காலமா இருக்கிறீங்க? இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள் சம்பந்தமா நாங்கள் கதைப்போம் எங்களோட உறவுகள்.
ஆமாம். ஆஹ் இந்த
இதே கதைச்சு கதைச்சு போவோம், கதைச்சுன்னு போவோம் என்ன? இப்ப நீங்கள் எவ்வளவு காலமா இந்த ஆலயத்துக்குள்ள?
இந்த நாங்கள் வந்து ஆலயம் விடுபட்ட பிறகு இந்த பரிபாலன சபையை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆ
ஆரம்பிச்சு இப்போ இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இயங்கிக் கொண்டிருந்து அப்ப இந்த ஆலயம் வந்து என்ன சிறப்பு என்னென்றால், இது வந்து ஒரு வெள்ளோட்டத்துறையை சேர்ந்த ஒரு வடிவேலு மேந்திரியார் என்ற ஒரு வியாபாரி தான் இந்த ஆலயத்தை கட்டினாண்டு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ம் ஆமா, வல்வெட்டித்துறையை சேர்ந்த ஒரு மேஸ்திரி வந்து மு- முன்னைய காலங்கள்ல வந்து இந்த ஆலயம் அமைச்சதாக நீங்கள் அறிஞ்சிருக்கிறீர்கள். அதை கேள்விப்பட்டது அறிஞ்சிருக்கிறீர்கள்.
ஓ ஓ அதுவும் வந்து அது இந்த வரலாறு என்னென்றால், அவர் வந்து அந்த பாமர கப்பல் வச்சு வியாபாரம் செய்கிற பெரிய பாமர கப்பல், அது பெரிய கப்பல், பாமரத்துல பெரிய கப்பல், அது வச்சு வியாபாரம் ஆஹ் செய்கிறவர்.
ம் ஆ ஆ ஆ
அப்ப வியாபாரம் செய்து பிறகு அந்த கப்பல் வந்து ஒரு கப்பல் வந்து இந்த மலை அடிவாரத்துல ஒரு வந்து அடைஞ்சு போச்சு.
ஆ இப்படி இதெல்லாம் மலியா இருந்தது.
இதுல இது மலை. அப்ப நீங்க கடற்கரையில போய் நின்று மேல பாத்தீங்கன்னா நாற்பது அடி வீரம் மலையா இருக்கும்.
ஆ ஆ
ஓ அப்ப அந்த கப்பல் வந்து அடைஞ்ச உடனே அப்புறம் அந்த கப்பலை எடுக்கிறதுக்கு சரியா சரியா கஷ்டப்பட்டுருக்காங்க.
கஷ்டப்பட்டு அந்த கப்பல்
கஷ்டப்பட்டு எடுக்க இல்லாமல் இருந்து புறப்பு அவரோட நீதி என்ன வச்சிருக்காங்க என்றால், இது இந்த கப்பல் வந்து விடுபட்டது என்றால் எடுத்தால் நான் இதில் ஒரு ஆலயத்தை ஒரு ஒரு கிருஷ்ணர் ஆலயத்தை அமைப்பேன் என்று சொல்லிதான் வரலாறு இருக்குன்னு பழையாக சொல்லி
இதிலே ஒரு அமைச்சர். ஆ ஆ நீங்கள் அப்படி ஒரு வரலாறு இருக்கின்றதை அறிஞ்சிருக்கிறீர்கள், கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
அறிஞ்சு கேள்விப்பட்டேன்னா அவேண்ட அவற்ற இல்ல இல்ல அவற்ற சொந்தக்காரர் அவர்கிட்ட சொந்தக்காரர் இங்க வந்து இங்க கோயிலுக்கு வந்து பூஜை எல்லாம் செய்து அவைக்கு அவை சொல்லியிருக்கணும்.
இ- இதுதான் ஒரு ஒரு கதையா இருக்குது என்ன? இந்த அண்ணன் இந்த ஆலயங்கள் எல்லாம் கல்லுகள் கலந்துருக்கு.
ஓ
அதே மாதிரி இது வந்து கும்பாபிஷேகம் செய்யப்படாத ஒரு ஆலயம் என்ன?
இல்ல இல்ல எண்பத்தி மூன்றுல நாங்கள் நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்து இது என்னன்னா இந்த இந்த நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில இந்த தெற்கு பக்கத்துல போயிட்டின்னு ஒரு கிராமம், போயிட்டி.
ஆ, ஆ, போயிட்டி போயிட்டியா
ஓ அந்த கிராமத்து மக்கள் தான் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயத்தை வழிபடுறது கூட.
வணக்கம் வழிபடுறது கூட.
ஆனா எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் அப்ப ஒரு நிர்வாகத்தை உருவாக்கி இந்த ஆலயத்தை எல்லாம் பிரதானம் செய்து கும்பாசம் செய்யலாம்.
ஆ, இது என்னென்ன நீங்கள் இருந்த காலத்தில இருந்தே இருக்குதோ? இது என்ன இது?
இது வந்து இல்ல எனக்கு உள்ளு
ஆ, இளநிய நீங்கள் வந்து இதுல
குத்துற இது வந்து என்னுடைய தம்பியா தான் உள்ள வச்சது.
ஆ வச்சு இது அப்ப பூர்வீகமாவே இருக்குதா?
என்ன
இந்த
இது அந்த அப்ப இது எண்பத்தி மூணாம் ஆண்டு அந்த கும்பாசம் செய்ய வச்ச உள்ளு.
வச்சு வச்சு அதுல இருந்து ம்
அப்படி நீங்க இப்ப பாத்தீங்கன்னா அந்த இரும்பை பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கரல்ன்றதே கிடையாது.
இது வந்து எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முதலே வந்து வைக்கப்பட்ட இந்த இதுல வச்சிருக்கப்படுற உளி வந்து இன்னும் முப்பத்தி அஞ்சு வருடம் கடந்து உளி வந்து உட்காம இருக்குது, ஒரு இரும்பு.
இதுல நாங்கள் இந்த திருவிழா காலத்துல இதெல்லாம் உள்ளு உள்ளு இளநி இளநி குத்துறா உள்ளு கடற்கரையில அது இரும்பு என்ன மெட்டல்
ம் அப்ப இந்த ஆலயத்துல இப்ப அண்ணா, இப்ப இதெல்லாம் வந்து இந்த ஆலயங்கள் எல்லாம் வெடிச்சு ஆலமரங்கள் வந்திருக்கு. இப்ப இனியும் கூட
ஆலமரங்கள் இந்த மர இப்ப நாங்கள் வந்து இந்த இதுக்கு மேல பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் கிடந்தது.
ஆ ஆ
அதை இப்ப வெட்டி போட்டோம். வெட்டி இப்ப கிளீன் பண்ணியாச்சு. அந்த ஆலமரத்தின் வேர்கள்லாம் இந்த வெடிப்புகளை ஏற்படுத்தி.
அப்படியே
அப்படி இந்த வேறு இப்படி இந்த இது வெடிக்காட்டி நாங்கள் மேல தூவிய மாத்திரம் சில வேளை செய்து கும்பாரம் செய்ய.
ம் செய்து
ஆனா இதுகள் படிச்ச இப்ப நாங்கள் முழுக்க ஆலயத்தை ஃபுல்லா வந்து கலட்டி புதுசா தான் கட்டுற மாதிரி தான்.
எல்லாம் கலட்டி திருப்பி புதுசா புதுசா இதுல இருக்கிற சிறப்பு அம்சங்கள் சொல்லுங்க. இதுக்குள்ள எத்தனை கிணறு இருக்கு, என்னென்ன விடயங்கள் இருக்குது, என்னென்ன ஆலயத்தினுடைய என்னென்ன சுவாமிகளை நீங்கள் வச்சிருக்கிறீர்கள் என்ற விடயங்களை வந்து இங்க வாங்க.
ஓ இதுல நீ பரிபாலனை இதுல வந்து இதுல வந்து மூலஸ்தானம் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமன் நாராயண மூலஸ்தான விக்கிரகங்கள் இருக்கு.
ஆ ஆமா.
அதோட சேர்த்து எழுந்தருளி விக்கிரகங்களும் இருந்தது.
ம்
மூன்று எழுந்தருளி விக்கிரகம். ஆனா நீங்க இதுல ஆதிமூலத்துல இருக்கிற விக்கிரகங்களை நீங்க பாத்தீங்கன்னா இந்த இதை வந்து பார்க்க அந்த ஆசாரி மேலாம் சொல்லி இருக்கிறோம். இதே மாதிரி ஒரு விக்கிரகங்களை வந்து தாங்கள் இலங்கையில எங்கேயுமே காணல.
இந்த ஆலயத்தில் உள்ள அப்படி ஒரு சிற்ப செருக்கல்.
உள்ள இந்த விக்கிரகங்கள் செருக்கு இந்த மூலஸ்தான விக்கிரகம் ரெண்டு அம்மனும் நாராயணனும் அவை வந்து ஐயர் ஐயர் எல்லாம் வந்து பார்த்துட்டு சொல்லி இப்படியான விக்கிரகங்களை நாங்கள் எங்கேயும் பார்க்கல.
ஆ ஆ ம் நல்லா வடிவமைப்பு செய்திருக்கு. ம் இது என்னங்க இதுல இது இதுல ஆ
அப்படியான ஒரு சிறப்பான இதுல வந்து பிள்ளையார், இது வந்து பிள்ளையார் ஆலயம், சுற்று பிள்ளையார பிள்ளையார், இது பிள்ளையார். அது அடுத்த வந்து நந்தகோபாலர், நந்தகோபாலர்.
ஆ
அதுக்கு அடுத்த முருகர்.
ஆ இந்த வளா இந்த ஆலயத்தினுடைய பூர்வீக இந்த ஆலயத்துக்குரிய எத்தனை ஏக்கர் காணி பரப்பு?
ஓ இந்த காண ஏக்கர் பரப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பரப்பு ஆலயத்துக்குரிய பரப்பு விட ஆலயம் ஆலயம்.
முப்பத்தி ஆறு பரப்பு காணி பரப்பை கொண்டதுதான் இந்த ஆலயமா, சூரியநாராயண ஆலயமா?
அது அது உள்வீதி வெளி வீதி, வெளி வீதி இருக்கு, உள்வீதி இருக்கு.
ம்
அப்படி மற்றது இந்த இப்ப நாங்கள் இப்ப இந்த காடா தெரிகிற இடம், இதுல இருந்து நாங்கள் ஒரு நூறு மீட்டர் போனால் கடல், இல்ல
ஆமா, நூறு மீட்டர் ரோட சேர்ந்து இந்த கடல் இருக்கு. உங்களுக்கு அருகில தான் இந்த ஜனாதிபதி ஜனாதிபதி செயலகம்.
கடல். ஆ ஆலயம் இது பக்கத்துல இருக்கு, மேற்கு பக்கம்.
இதுல ஒவ்வொரு ஒரு விடயங்கள் இருக்குத சொல்லுங்க அண்ணா.
இது முருகன் ஆலயம், இது வந்து முருகன்.
ஆ
மற்றது
இதெல்லாம் வந்துமே நீங்கள் இந்த எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆலயத்தை அமைச்சிட்டு மேல வந்து நீங்கள் வந்து அந்த இது கலசம் ஒன்றும் வைக்காமல் வெளியேறீங்க இல்ல?
எல்லாம் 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 பெயிண்ட் அடிச்சு கலசம் வச்சு கும்பாசம் செய்தது.
கலசம் வைக்கிறீங்க அப்படி? ஆ ஆ ஓ
கலசம் வச்சு கும்பாசம் செய்த ஆலயம் எண்பத்தி மூணுல கும்பாசம் செய்து போட்டு தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் இந்த ஆலயத்தை விட்டு வெளியேறிவிட்டோம்.
ஆ
இந்த ஆலயத்தை வெளியேறாம எங்களை எண்பத்தி மூணு கும்பாசம் செய்தாங்க.
எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நீங்கள் எல்லாத்தையும் வந்து பூர்வீகமா வந்து உங்களோட சமய கோட்பாட்டின்படி ஆலயம் வந்து உற்சவங்கள் நடைபெற்று எல்லாம் வந்து திறப்பு விழா மாதிரி என்ன விழா பெற்றதுக்கு போறோம்.
நடைபெற்றது, அலங்கார திருவிழா நடைபெற்று மற்ற விசேஷ ஏகாதசி மா
தொண்ணூறாம் ஆண்டு வந்து நீங்கள் இடம்பெயர்வதற்கான காரணம் வந்து இங்கே ஒரு யுத்தம்.
ஆமீன் அதை வந்து ராணுவம் கைப்பற்றி போடுது.
ஆஹ் அதுக்கு பிறகு நீங்கள் இங்க இருந்து வேற வேற இடங்கள்.
அங்கே பிறகு எங்களால இங்க ஆலயத்து பெரியலா போச்சு.
ஆஹ் இதுல இந்த பூர்வீகமா உங்களுடைய ஆலயத்துல என்ன முந்தி உங்களோட பயணிச்சாக்கள் இருக்கிறேன் தானே, அந்த ஆலயத்துல அங்கத்தவர் மேர் உறுப்பினர் மேர் எல்லாம் இருக்கிறேன் தானே.
அப்புறம் அவங்க ஓ ஓ தலைவர்களா ஓ
இப்ப இவ- இன்றைக்கு அந்த ஆலயத்துல வந்து வ- இந்த உங்களோட செயல்பட்டாக்கள் இருக்கிறேன் தானே, அவைகள் வந்து எவ்வளவு பேர் இன்றைக்கு உயிரோட இருக்கிறோம்? இப்ப உங்களோட இந்த ஆலயங்களுக்கு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அன்னைக்கு கன பேர் இங்க இல்லை, இங்க எங்கெங்க இருக்கிறோம்?
ஓ இல்லையோ
இல்ல இப்பவும் அதே தொடர்புகளோட இருக்கு?
இல்ல இதுல வந்து சில பேர் இறந்துட்டு நாம் சில பேர் வந்துட்டோம், சில பேர் வந்து வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறோம் இடம் மாறி.
ஆ ம் ம்
மற்ற இப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆட்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் எங்களோட சேர்ந்து அந்த நேரத்தில் ஆலயத்தோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் கிட்டத்தட்ட அரைவாசி பேர் இருக்கிறோம்.
ஆ சம்மந்தம். இப்ப அண்ணா நீங்கள் இப்ப முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு தான் இங்க வந்துருங்க.
ஆமாம்,
இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் வணங்க போனோம் அல்லது இதுல வந்து உங்களுடைய மக்கள் எல்லாரையும் கொண்டு வந்து வணக்கத்தை வந்து நீங்கள் வழிபட போகணும் என்று சொல்லி அஹ், எவ்வளவு கால முயற்சி எடுத்திருக்கீங்க?
அது வந்து நாங்கள் நாங்கள் வந்து இப்போ இப்போ கீரிமலையில நாங்கள் குடியிருக்கிறோம். இந்த இந்த மக்கள் போயிட்டு மக்கள் போய் திரும்ப கீரிமலையில இருக்கிறோம்.
ஆ
கீரிமலையும் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் விடுபட்டது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
பதினஞ்சு தான் நாங்கள் எங்க இடத்துக்கு கீரிமலைக்கு வந்தோம். அப்ப அந்த கீரிமலை வந்தா பிறகுதான் நாங்கள் முயற்சிகள் எடுக்கிறோம். அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து முயற்சியை நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வரணும் வரணும் முயற்சி எடுக்கிறோம்.
அப்புறம் இந்த ஆலயத்துக்குள்ள நீங்கள் வர வேணும்னு.
இது வந்து உண்மையா அதிஉயர் பாதுகாப்பு வலயத்துக்கு இருந்தபடியால் அவங்க விட மாட்டேன்டா.
ம் ம்
இப்பதான் இப்ப இப்ப ஒரு மூணு மாதம் முதல் விடுபட்டு இது சரியா ஆழம் பாத்தீங்கன்னா இது இந்த கிணத்தை ஆழத்தை வச்சா அந்த உயரத்தை பார்க்கலாம்.
விடுபட்ட அப்புறம் கிணறு தானே இது என்ன
இது நாற்பத்தி அஞ்சு இது உம் முழமன்று தான் சொல்றாப்ப.
சாதாரணமா எத்தனை அடி ஆழம் பெறும் அப்படி? ஆ ஆ, முழம்.
நாற்பத்தஞ்சு அடி அடி நாற்பத்தஞ்சு அடி வரும்.
ஆ
இதுதான் எங்களை திருமஞ்சன கிணறு.
இந்த
இது இப்ப நாங்கள் முதல் வந்து நாங்கள் அந்த கிணத்தை தான்
என்னப்பா அண்ணாந்து பார்க்கவே இங்க அநேகமாக அந்த மாவட்டபுரம் தெல்லிப்பளை லைனுகள் ஆழம் கூடின கிணறுகள் தானே. என்ன மிக ஆழமான கிணறு தெல்லிப்பளையில ஒன்று இருக்கு.
அது இது இல்ல இதை விட ஆழமான இது கிணறு இருக்காது.
ஆ இல்ல இருக்கு அங்க தெல்லிப்பளை ஏஜிஎஸ்க்கு ஏஜிஎஸ்.
இது இல்ல இல்ல நீங்கள் அங்க எடுத்து இது எடுத்து பார்த்தாலும் ஏன்னா இது வந்து மலையில இருக்கு.
ஆ
நாற்பத்தி ரெண்டு அடி உயரம் மேல கடல் மட்டத்தில இருந்து மலையில இருக்கிறபடியால் அந்த மலையின் உயரம் அளவு கிணறு.
கிணறு.
அப்படி மற்ற இடங்களே அப்படி இல்லை. மற்றது ஒரு அளவுக்கு இந்த உயரமான இடத்துல கிணறு.
வேற என்னென்ன இதுல சிறப்பா இருக்குது? நீங்கள் கோட்டை அதுகள் இதுகள் ஏதாவது தீர்த்தம் ஆடுறது அப்படி என்னென்ன இருக்குது அதெல்லாம் சொல்லுங்க பாப்போம்.
இதுல வந்து என்ன சிறப்பு அதான் அது என்னென்றால் இது இப்ப நீங்கள் இதுல இருந்தா நான் சொன்ன நூறு மீட்டர்ல கடல் கிடக்கணும்.
ஆ இப்ப கடலுக்கு உங்களுக்கு ம் குண்டு
அப்ப கடலுக்கு பக்கத்துல ஒரு குண்டு ஒன்று இருக்கு. குண்டு, அந்த குண்டில நீங்கள் ஒரு வாரி தானே இல்ல குண்டு என்றால் ஒரு சுண்ணூறு அந்த குண்டை நாங்கள் இப்ப எல்லாம் கட்டி நல்ல வடிவா முந்தி இருந்த இப்ப இந்த சுனாமியோட அழிஞ்சு போச்சு.
ஒரு வாழ் அள்ள அள்ள ஆ
ஆனா ஒரு வாளி தண்ணி தான் நாங்கள் அள்ளி குளிக்கலாம்.
ஆ அள்ள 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 வந்து கொண்டே இருக்கும்.
நீங்கள் தொடர்ந்து வருஷ அள்ளிக்கொண்டே அள்ளிக்கொண்டே இருக்கலாம்.
பற்றாத ஊரு
மற்ற அதுல குளிக்க ஒரு இது ஒரு சந்தோஷம், ஒரு அந்த புண்ணியம் இப்ப கீழே தேனியில குளிக்க இது இந்த மாதிரி இதுல துவைகளை வந்து இதுல ஒரு சிறப்பு இருக்கு, ஒரு புண்ணியம்.
ஒரு புண்ணியம் நீங்கிற இதுல அண்ணன் இப்ப அண்ணன் என்ன ஆலயங்கள் வந்து முந்தி நீங்கள் திருவிழாக்கள் செய்த நேரம் என்ன மாதிரி பெரிய அளவில் வானம் வேடிக்கைகள் அப்படி
நாங்கள் சில காலத்துல ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு வானவடிக்கைகள் சப்பரங்கள் மேளங்கள் பிடிச்சது.
வாங்க வாங்க
அது ஓ அதுக்கு முந்தின காலத்துல வந்து சொன்ன பழையாக்கம் வந்து இதுல வந்து இந்த பனைமரத்துல வந்து கொண்டு வச்சுதான் இந்த வாகனம் இந்த பெரிய ஆகாசங்கள் எல்லாம் விட்டாண்டு அந்த பழைய பழைய ஆக்கள் எங்களுக்கு சொல்றவ இப்படிதான் இந்த வானவேடிக்கை நடந்தது, பெரிய பெரிய திருவிழாக்கள் எல்லாம் நடந்தது.
சப்பரங்கள் எல்லாம் போட்டு விட்டவ அறிஞ்சிருக்கிறீங்க. ஆனா ஆனா இங்க இதுல ஒரு வாகனம் ஒன்று இப்படி ஒரு கோலத்துல கிடக்கு என்ன நாகவா?
எங்களுடைய ஆலயத்துல நாலு வா நாலு வாகனம் இருந்தது.
ஆ வாங்க வாங்க.
கெருடன் கெருட வாகனம்
எனக்கும் கால் வந்து தோல் மாதிரிதான் என்றாலும் பக்தர்கள் சொல்லி போட்டு நாம் செருப்ப கலட்ட.
கழுகுது. எங்க ஆலய நாங்கள் ஆலயம் கும்பா
இது சம்பந்தமா நான் ஒருக்கா கேட்கிறேன் என்னண்டா, நீங்க முப்பத்தி நாலு ஆண்டுகளாக ஆஹ், நீங்கள் வரையில தான் இந்த வளாகத்துக்குள்ள ஆலய வழிபாடு இல்லாம இருந்தவ.
ஓ ஓ ஓ ஓ
ஆலய வழிபாடு இல்லாம இருக்கிறது இந்த முப்பத்தி நாலு ஆண்டுகளும் இப்படி ஒரு தோற்றத்தோட இந்த ஒரு வாகனம் இருக்குது.
ஓ அந்த மாதிரி
இந்த வாகனத்தின் சிறப்பு இது என்ன மாதிரி இவ்வளவு காலமும் பழுதடைஞ்சு இருந்தாலும் இவ்வளவு காலம் குற்றால் செயல்படையில.
ஓ இது இது கருட வாகனம்.
ஓ
இது வந்து நாங்கள் எங்க கோயில்ல நாலு வாகனம் இருந்தது.
ம் ம்
கெருடன், இடவ வாகனம், காராம்பசு, ஆஹ் மற்ற இன்னொரு வாகனம் நாகம், அஞ்சுல நாகம்.
ம் நாகம். ஆ
ஆஹ் அப்ப அஞ்சு வா நாலு வாகனம் இருந்தா சாமி சுத்துற நேரம் வாகனங்களை சுத்துறார்.
சுத்தி வீதியெல்லாம் சுத்தி வருவீங்க.
நாங்கள் இப்ப வந்து இந்த கிணத்தை துப்புரவாகிற நேரம் இந்த கிணத்துக்கு இருந்தா ரெண்டு வாகனத்தை எடுத்தாங்க.
ம்
இது பின்ன இந்த கிணத்துக்கு இந்த கிணத்துக்கு இருந்து எடுத்த வாகனம் இது மற்ற அங்கேயோடு கிடக்கு.
கிணத்துக்குள்ள இருந்துருது. ஆ ஏனண்டா இந்த கிணத்துக்கு தான்
இது வந்து அது என்ன நடந்தது தெரியா? அப்ப மிச்சம் அதை விட இது ரெண்டு இங்க இருக்கிற ரெண்டுக்கு என்ன நடந்தது தெரியா?
கிணத்துக்குள்ள ரெண்டு இருக்கு.
இது ரெண்டு கிணத்துக்கு கிடந்து
ஆனா இதுல இதுல ஒரு விடயம் என்ன, அந்த அதே நிப்பாட்டி பிடிச்ச சொல்ல என்னட்டான்னா, இது எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்குள்ளேயே வந்து இந்த ஆலயம் நடக்க கிழிஞ்சு பாருங்க. அப்போ அடிச்ச பெயிண்டிலே ஒரு சின்ன அடையாளம் இருக்கு. அந்த காலத்து பெயிண்ட் மரம் வந்து இன்னும் மூக்கு அப்படி ஒரு மூர்க்கத்தனமான வேலைகள் தானே.
இந்த மரம் மரத்தை பாருங்க, மரம் மரம் வந்து என்ன அப்படி இருக்கு. மரம் என்ன
ஆனா இதை நீங்கள் திரும்ப வந்து சரிப்படுத்தி புதிய தோட்டப்பாட்டம் வாங்க வா.
இல்ல நாங்கள் இப்ப ஒரு காட்சி பொருளா வச்சு வாகனம் வந்து எங்களுக்கு புது புது வாகனங்கள் அந்த இந்தந்த வாகனங்களை செய்து கோயிலுக்கு போய் தந்தினமே அப்ப தாங்கள் புதுசா அந்தந்த வாகனத்தை செய்தாருன்னு சொல்லிக்கிறோம்.
ஓ செய்த ஆ
அது ஆனா அதே நேரம் இந்த வாகனத்தை அந்த வாகனங்களுக்கு பக்கத்துல ஒரு காட்சி பொருளா வைப்போம்.
வைக்கணும். அது என்னன்னா அந்த பாரம்பரிய பாரம்பரியம் மற்றது உங்களுக்கு அந்த நேரம் வந்து உங்களுடைய ஆலயங்களை அழகுபடுத்தி சுவாமிகள் வந்தாங்க.
அது பழைய கால பாரம்பரியம் சாமி வந்த இதை நாங்கள் அடி இந்தியாவி பக்கம் தான் நாங்கள் இதுல இருந்து கடல் நூறு மீட்டர் கடல்.
இஞ்சாலி பக்கத்துல என்னென்ன சிறப்பு இருக்குது? ஆ
மற்ற சடையம்மா சமாதி ஒரு மடம் இருக்கு.
இதுக்குள்ள ஒரு பாதை ஒன்று தெரிஞ்சது இங்க கடலுக்கு போறது.
அது அது கடல். அது வந்து சும்மா அது வந்து என்ன நேவின்ற வேலி இருக்குல்ல, நேவின்ற பாதை எங்களுக்கு உண்மையான பாதை அந்த மரத்துக்கு
ஆ ரைட்.
இது இதுலதான் உண்மையான குகையும் இருக்குது, கடலோட சேர்ந்த குகையும் இருக்குது.
பக்கத்தால போகும்.
என்ன குகையண்டா அப்படி மலை குகையா இருக்கு
மலையில இவ்வளவு ஒரு வாசல் இருக்கும், அதுக்குள்ள போனால்
அதுக்குள்ள.
அது இந்த சரித்திரமா.
அதுக்குள்ள போனால் ஒரு கல் இருக்கு ரவுண்ட். அந்த காலத்துல நாங்க போனாங்க, இப்ப எல்லாம் போயில்லை.
ஆனா இப்ப நீங்க பாத்துருக்கிறீங்களா?
ஓ இப்ப கோயில எங்கடாதுல வாக்கு
இப்போ
அது
இல்ல, முந்திருக்கான இப்போ அது அது அழியாத ஒரு சொத்தா இருக்கு.
அது இந்த சரித்திரம் அது இந்த சரித்திரம் கொண்டு இருக்கு என்னன்னா, இந்த கீரிமலையில மாரத பிறவிக வள்ளி இருக்குல்ல, கீரிமுகம்.
அந்த கீரி முகம் கோயிலம்
அதே நேரம் நகுலமணி வேறு இங்க வாழ்ந்த காலத்துல அவ ரெண்டு பேரும் இந்த இதுல நீராடி
ம்.
ம்
இந்த குகை மூலம் மாவட்டத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா அங்க ஒரு இடத்துல இப்படி இது ஒரு தொடர் குகமாகி ஒன்று இருக்கு.
ம்
அப்ப அந்த குகைகளால போய் மாரத பிறவிக வள்ளி இந்த குகையால போய் மாவட்டத்துல வணங்கி வந்ததால நான் அந்த கீரிமுகம் மாறப்பட்ட சரித்திரம் இதுக்கெல்லாம் இருக்கு.
சார்
அந்த மலையில அந்த குகை நான் ஒரு கொஞ்சம் தூரம் போகல, ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி போறாங்க, அப்புறம் போகல.
ஆ அப்புறம் எல்லாம் பிடுங்கப்பட்டது.
அப்படி கல்லுகள் கல்லுகள் வந்து மூட மூடின மாதிரி இருக்கு.
கல்லுகள் வளர்ந்துட்டுது.
அப்படியா சரித்திரம் முழு சரித்திரமும் இந்த மலையில இருக்கு.
அதே அதே மாதிரி ஒரு குகை உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இதுல உடைஞ்சது.
ம்
இதுக்கு நேரு
சிமெண்ட் ஃபேக்டரி கல் எடுக்கு
இதுக்கு நேரு
இதுக்கு நேர அந்த கல் எடுக்க
எழுபத்தோராம் ஆண்டு அதன் அடையாளம் ஏதேனும் இருக்கும்.
அடையாளம் அது எனக்கு தெரியும்.
மூடி போறாங்க,
அந்த ம- இது இடம் அது வந்து அந்த இதுல உட உடைஞ்சது.
ரோட்டுக்கு அங்காலே
ரோடு காங்க
உடைஞ்சால் அது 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 அது
போய் பிடிக்கல.
வயல போயில.
வந்து நியாயமான ஒரு ஒரு தேசமா உடைஞ்சு அதுல நாலு திசைக்கு அந்த குகை போனது.
ஆனா இப்ப அந்த உடைஞ்ச அடையாளம் இருக்குது. ஆனா கோயில்ல
உட உடைஞ்ச அடையாளத்தை பிறகு இந்த ஃபேக்டரி வேலைய சனங்கள் வந்து குவிய தங்கி என்ன ஒரு மாதம் கிட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கிடந்தா இப்ப அவங்க அந்த விடியல் வைக்க இல்லாத கொள்ளி சனம் பெறுதுன்றதுக்காக பிறகு கொண்டு வந்து
சொல்லப்படுறது
மற்றது அதுக்குள்ள ஆபத்துகள் வருமானு ஒரு பிரச்சனை.
இதால மூடி ம்.
ஆஹ்
அதுக்குள்ள ஒண்ணு இது ஆபத்து, அதுக்கு கீழே நீரோட்டம் இருக்கு, தண்ணி நீரோட்டம்,
தண்ணியும் இருந்து ஒன்றுக்கு தண்ணி.
கோயில் கோயில்
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி வாயில நீரோட்டம். அந்த நீரோட்டம் விட்டு தான் சில அந்த கீரிமலை கேணியோட சம்பந்தப்படுவோம்
எல்லாம் பாரம்பரிய வரலாற்று நினைவுகள் எல்லாம் வந்து இப்படி அழிஞ்சு போறன்றது ஒரு பெரிய அதுல பார்க்க உங்களோட மனநிலை எப்படி கவலை உணர்வு?
சம்பந்தம்
எங்களுக்கு என்ன பொறுத்தவரை இப்ப இப்ப நாங்களோட
ஏன்னா நீங்கள் ஓடி திரிஞ்ச அந்த கோயிலெல்லாம் பார்த்தா
கவலை
கடைசி காலத்திலேயாவது ஒரு இங்க வந்துட்டோம்ன்றது பெரும் ஒரு சந்தோஷம் இருக்கு.
உண்மைதான் நீண்ட கால ஒரு ஏக்கம் என்ன என்னென்றால் தந்தன் இடங்களுக்குள்ள வந்து அந்த கால் பதிச்சு போறன்றது ஒரு பெரிய விடயம்தான்.
நாளைக்கு உண்மை
இப்ப இப்ப இந்த த- தம்பி மேல தங்கச்சி மேல எல்லாருக்கும் இதை பற்றி வடிவா தெரியும்.
உம்
அவையிலும் இங்க வெளிநாடுகள்ல தான் இருக்கணும். அவையிலும் இப்ப விடணும் இப்ப விடணும் என்று சொல்லிக் கொண்டுதான் கேட்டுக்கொண்டிருந்தவை.
எந்தெந்த நாடுகள் நினைக்கணும்?
என்று இந்த சகோதரங்கள் எல்லாம் லண்டன்ல இருக்கு.
லண்டன்
கூடுதலா லண்டன்ல உள்ள ஆட்கள் காணொளி பார்த்தினம் கட்டாயம் இந்த காணொலி சென்றடையும். இதுல என்ன வேற நீங்கள் இப்ப இந்த இப்ப நீங்கள் நீங்கள் வாழ்ந்த காலத்துக்கு முந்தியே இப்போ பழமை வாய்ந்த ஆலயம் என்று தானே சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும்.
ஓ, இது நாங்கள் அறிஞத்தக்கன அப்பராக்கள் எங்களுக்கு சொல்லு அப்பர அப்பட்ட
அப்ப அப்ப
ஓ
ஆஹ் தாயாக்கள் எல்லாம் சொன்ன காலத்திலே இந்த கோயில் எல்லாம் எல்லாருக்கே தெரியாத காலமா தான் இருக்கும்.
ஒரு சாதாரண எத்தனை ஆண்டுகள் இருக்கும்
அதே நேரத்தில் அந்த அந்த இந்த வடிவேல் மேத்திரியார் என்றவர் தான் இந்த கோயிலை கட்டினதென்றும் அந்த ஒரு சர்ச்சாவைகள் சொல்லி நிற்கணும்.
சொல்லிடலாம். ஓரளவுக்கு வந்து
அவைண்டிய ஆக்களும் இப்ப வந்தது வெளிநாட்டில இருந்து
பாக்குறது.
அந்த தன்னோட தன்னோட
பாக்குறதுக்கு வந்தவன் இதை வந்து பார்த்தவன் அவைய அப்புறம் இதை மெயின்டெனன்ஸ் பண்ணி இல்லாதன்ட்டு சொல்லித்தான் இந்தியத்து ஆக்களுக்கே இந்த பொறுப்பு கொடுத்தவன் இதை செஞ்சது.
உம்
ஊராக்கள்கிட்ட கொடுத்தா அந்த நிர்வாகத்தை உருவாக்கி
நான் கேட்கறது என்னன்னா, இப்ப வந்து சந்ததி சந்ததி சந்ததியா கடந்து விடுது. ஓரளவுக்கு வந்து எத்தனை வருடமா இருக்கும்? இப்போ ஒரு இருநூறு முந்நூறு நானூறு நானூறு வருடம் பழமை அந்த ஆலயம் என்று சொல்லுவோம்.
அதை பற்றி எனக்கு சரியாக என்னை பொறுத்தளவுல இது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு நாலஞ்சு தலைமுறை என்று சொன்னாலே அது ஒரு வருஷம்
அப்படி இல்லை, தலைமுறையா வருட கணக்கு எங்களுக்கு தெரியாது.
சரியா சொல்லப்படும்.
இப்ப எங்கட காலமே போயிட்டுது.
தெரிஞ்சவே அதை பற்றி தெரிஞ்சதும் இல்லை,
இது அப்பற்றி தாய் அந்த இது அங்கால காலத்துல
அவன் தெரிஞ்சவே ஆக்களே இல்லை. ஒரு வேண்டுகோள் என்னென்றால், இப்ப நாங்கள் எங்களோட ஆலயம் சார்பாக எங்களோட ஊர் மக்கள் வெளியில உள்ள மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்றால், இந்த ஆலயத்தை வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு ஆலயமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்றது எங்களோட விருப்பம்.
கொண்டு வர வேணும்
ஆனா அதுக்கு இப்ப இப்ப கூட நாங்கள் எதிர்பாராமல் கன அடியார்கள் வந்து இந்த கன வேலையில வந்து செய்கிறதுக்கு வந்து முன் வந்திருக்கிறோம்.
முன்வரை
அதே மாதிரி மற்றும் எங்களோட ஊர் மக்கள் வெளியில உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள் யாரா இருந்தாலும் இந்த ஆலயத்தை இன்னும் சிறப்பாக நாங்கள் அமைப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றதை எங்களை வேண்டுவோம். ஆனா இந்த உதவி கிடைக்கும் என்றதும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நாங்கள் இந்த ஆலயத்தை இப்ப தொடங்கி ஒரு குறுகிய காலத்துக்கு இங்க வந்து செய்யற வேலை திட்டங்களை பார்க்க இன்னும் கூடுதலான உதவி கிடைக்க வேண்டும் என்றதை நாங்கள் வேண்டுவோம்.
இப்ப நாங்கள் ஒரு நாள் எங்களை வந்து இப்ப விட்டது ஒரு மூன்று மாசம் வந்து சொன்னால் ஒரு ஒரு மாசம் தான்.
மக்கள் ஆமாங்க,
போன எட்டாம் தேதியில இருந்து தான் எங்களை இந்த டெய்லியாக வேலைக்கு வரப்பட்டு
வரக்கூடிய.
வேலை செய்ய விட்டோம்.
ஆனா
இப்ப பார்த்தால் இன்னும் ஒரு மாசமே இல்லை. அதுக்கிடையில நாங்கள் கூடுதலான வேலைப்பாடுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறோம்.
தமிழர் tamil பிரதேசங்கள், tamil மக்கள் வாழுகிற பாரம்பரிய பூர்வீக நிலங்களுடைய தேசிய அடையாளங்கள், இந்த மக்களுடைய வாழ்க்கை முறையும் வணக்கத்தலங்களை நாங்கள் இன்றைக்கு எங்கள் எங்களோட காணொளி வந்து பலவிதமாக வந்து செயல்படுது. மாற்றுத்திறனாளிகள், பாடசாலை சேவைகள், அதே மாதிரி ஏனைய நிகழ்வுகள், விளையாட்டுத் துறைகள், நாடக கலைஞர்கள், வேற வேற நிகழ்வுகளுக்கெல்லாம் நாங்கள் முன்னுரிமை வழங்கி எங்களால் முடிஞ்ச வரை நாங்கள் இந்த பதிவேற்றம் செய்து காணொலிகளை செய்து வாரோம். அந்த வகையில எங்களோட காணொலியை பார்க்கிற உறவுகள் கூடுதலா வந்து எங்களோட தேசத்தில் மேலே இருக்கிற அடையாளங்களை நாங்கள் கொண்டு வாரோம். ஆனா நீங்கள் கூடுதலா வந்து எங்களோட சனலை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு வர வேணும்ன்றதை நாங்கள் கேட்கிறோம். ஏனென்னா நாங்கள் ரெண்டு வருடமா தொடர்ந்து காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கோம். அப்ப இந்த வகையில மாவட்டபுரத்துல சரியான கீரிமலை என்ற இடம் இதுதான். இப்ப சரியான கீரிமலை என்ற இடத்துல வந்து இந்த அவைகள் வந்து பூர்வீக வரலாறுகள் ரெண்டு பேரும் சொல்லி இருக்கணும். என்னென்ன மாதிரி யார் யார் இந்த ஆலயங்களை ஆண்டது, அங்கால நவலேஸ்வரம் எப்படி, இந்த குகை எப்படி, அப்படி எப்படி எல்லாம் படிப்படியா சொல்லி இருக்கிறோம். அந்த வகையில எங்களோட உறவுகள் எல்லாரும் வந்து அன்போடு ஏற்றுக்கொண்டு இந்த காணொளிக்கான சரியான அபிப்பிராயங்கள் தெரிஞ்சவர்கள், வரலாறு தெரிஞ்சவர்கள் எழுதுங்கோ. அதே மாதிரி எங்களோட க காணொலியை நீங்கள் லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ணி அதற்கான சப்ஸ்கிரைபரையும் ஒருக்கா கொடுத்து விட்டீங்களா எங்களோட மக்களுக்கான தேவைதான். இப்ப நீங்க தொண்ணூறாம் ஆண்டு போனாக்கள் இருக்கிறீர்கள், எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பதுல போனாக்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் புலம்பெயர் உறவுகள். உங்களுக்கு இப்படி பார்க்க ஒரு பழைய ஞாபகங்களை நாங்கள் மீட்டு வரோம். இப்ப நீங்கள் சில பேர் வந்து முப்பது வருடங்கள், முப்பத்தஞ்சு வருடமா கூட இந்த தாயகத்துக்கு வராத ஆட்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய இளம காலத்தை மீட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்னும் ஒரு பதில் காணொளி மூலம் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் ஏற்றுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.